Hi water apple water. வணக்கம் ப்ரோ, வாங்க, நல்லா இருக்கீங்களா? எங்கேருந்து மெசேஜ் பண்ணுறீங்க? Hi Praveen, hi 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 hi. சகோதரி சகோதரர். சகோதரி சகோதரரா? சகோதரர். நான் வந்துட்டேன். வாங்க பிரவீன், வாங்க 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 வாங்க. பிரவீன் என்ன பண்றீங்க? ஒர்க்லாம் முடிஞ்சுதா? நான் சகோதரி, நான் சொல்வதை. சகோதரி வணக்கம் சகோதரி, வாங்க சகோதரி. என்னாச்சு டிலீட் பண்ணிட்டீங்க?
என்ன போட்டாங்க?
நான் சகோதரி, நான் சொல்வதை.
அது மட்டும் போட்டாங்களா?
நான் சகோதரி, நான் ஸ்ரீதேவி. வணக்கம் ஸ்ரீதேவி, வணக்கம் வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? என்ன பண்றீங்க?
இது அந்த வார்த்தைகளே உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும்.
சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? ஸ்ரீதேவி சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? அண்ணா என் லைவ் லேட் ஆயிடுச்சு. அண்ணா ஏன் லைவ் லேட் ஆயிடுச்சு? கடையிலேருந்து வர லேட் ஆயிடுச்சுமா. இப்போ தான் வந்தேன், வந்தோன்னே உட்காந்துட்டேன் லைவுக்கு. டெய்லியுமே நைட்டு பதினோரு மணிக்கு லைவ் நம்மளது போடுவோம்மா. நான் போஸ்ட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள், வந்திருக்குமே உங்களுக்கு. எழுத்துப்பிழை எழுத்துப்பிழை. ஓகே ஓகேம்மா ஓகேம்மா.
இல்லத்தரசி இல்லத்தரசி ஏதாவது ஒரு டைம் போடுங்க, ரெண்டு டைம் போடுறீங்க பரவாயில்ல. சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு, சாப்பாடு சாப்பிட்டாச்சு. ஓகேம்மா ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா. சாப்பிட்டீங்களா நீங்கள்? என்ன சாப்பிட்டீங்க? என்ன டிஃபன்? இட்லியா தோசையா சாப்பாடா? ஓகே அண்ணா, ஓகே பிரவீன். பிரவீன் சாப்பிட்டாச்சா? பன்னெண்டு பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க, நார்மலாக ஒரு லைக் விழுந்துடும். நாற்பது பேர் வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. புதுசாக வர உறவுகள் யாராவது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணீங்கன்னா நார்மலாக ஒரு லைக் விழுந்துடும். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்க பார்க்கலாம்.
மாற்றம் ஒன்றே மாறாதது. அது உன் வாழ்க்கையாகவும் இருக்கணும்.
ஸ்பீக்கர் கேட்க மாட்டேங்குதா உங்களுக்கு? சிஸ்டர் உங்களுக்கு ஸ்பீக்கர் கேட்க மாட்டேங்குதா இல்லை நான் பேசுறது கேட்கலையா? பிரவீன் நான் பேசுறது கேட்குதா?
ஏய்,
தோசை ஓகே ஓகேம்மா ஓகேம்மா. எத்தனை சாப்பிட்டீங்கம்மா?
முன்னாடி ஃபேன் ஆஃப் பண்ணு.
என்னடா கேள்வி இது? எத்தனை சாப்பிட்டீங்க, என்ன சாப்பிட்டீங்க? அண்ணன் தானம்மா கேட்குறேன், சொல்லுங்கள். கேட்குது.
முதல்ல சாப்பிடு, முதல்ல சாப்பிடுன்னு சொன்னேன்.
ஓகே பிரவீன், ஓகே. பிரவீன் சாப்பிட்டாச்சா?
இறங்கி போய் சாப்பிடுங்க. செல்லை புடுங்கி வச்சிருவேன், ஞாபகம் வச்சுக்கோ. போ.
ஹாய் உறவுகளே, புதுசாக பார்க்குற யாராவது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா நார்மலாக ஒரு லைக் விழுந்துடும். என்னோட சேனலுக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. வந்திருக்கேன் நாங்கள் நான் உங்கள் சேனலுக்கு நான் வந்திருக்கேன். இல்லைம்மா, நான் லைவ் முடிச்சுட்டு சேனல் நான் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நீங்கள் லைவ் போட்டிங்கன்னா கண்டிப்பாக நானும் வரேன். எந்த டைம் லைவ் போடுறீங்க?
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட், ஷார்ட்ஸில் கமெண்ட்.
கமெண்ட் பாக்ஸில் நம்ம ஷார்ட்ஸில் போய் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று போட்டுருப்பாருங்க, அப்போ அதில் போய் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். அண்ணா நான் சாப்பிட்டாச்சு. என்ன சாப்பிட்டீங்க பிரவீன்? நான் சொல்கிறது ரெண்டு ரெண்டு வாட்டி கேட்குது.
உன்னை சுற்றிய
ஒன் டைம் மட்டும் சொல்லுங்கள், அதை பாருங்கள். ஒன் டைம் நீங்கள் சொல்லிட்டீங்க அப்படின்னா அது கரெக்டாக இருக்கான்னு பாருங்கள்.
சூழ்நிலையாகவும் இருக்கலாம்.
அது டபுள் டைம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு டைம் மைனஸ் பண்ணுங்கள், அதை டெலீட் பண்ணிடுங்க. அதை கேட்குது கேட்குது கேட்குது. ஒரு வாட்டி, ரெண்டு வாட்டி இல்லை, மூணு வாட்டி கேட்குது. புரோட்டா பிரவீன் எனக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டீங்களாம்மா? ஓகேம்மா, போதுமா உங்களுக்கு ரெண்டு தோசை?
இந்த பள்ளி தவளெல்லாம் பார்த்துருக்கியா?
முப்பத்தி ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. புதுசாக சேனல் நம்ம லைவ் பார்க்குற யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸ்க்ரீனை டபுள் டச்.
உறவுகளே, ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணுங்கள். நார்மலாக ஒரு லைக் விழுந்துடும்.
தலையை சாத்திடும், இப்படியே உட்காந்துருக்கும். அப்படியே உட்காந்துருக்கும். தலையை மட்டும் ஆட்டிட்டு அப்படியே உட்காந்துருக்கும். இப்படியே உட்காந்துருக்கும். தூரத்துல பார்த்துட்டே இருக்கும்.
ஏதோ இங்கிலீஷில் பேர் வந்திருக்கு. சத் சுகுமாரனா?
சூழ்நிலை.
Hi hi bro, hi hi. அண்ணி என்ன சமையல் பண்ணுறாங்க அண்ணா? அண்ணி சாப்பாடு செஞ்சிட்ருக்காங்கம்மா.
ஏய், கையில போறேன்,
ட்ரூ மேர்க்கிங்ஸ் ப்ரோ ப்ளீஸ் தமிழில் போடுங்க, எனக்கு இங்கிலீஷ் தெரியல.
நீ கையில போடா, நிறைய இருக்கும். விடு.
அண்ணா சிலுக்கு வந்தாங்களா? சிலுக்கு வரலம்மா. இப்போ தானே லைவ் ஓப்பன் பண்ணோடனே ஃபஸ்ட்டு ஒரு சிஸ்டர் வந்தாங்க, அப்புறம் நீங்கள் வரீங்க. டிவிகே பொங்கலை மதுரையில் இருந்தா? டிவிகே மதுரையிலேருந்தா மெசேஜ் பண்ணுறீங்க. Okay okay okay. சொல்லு மாப்பிள்ளை, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஐடி நேம் எனக்கு சரியாக புரியல. உங்கள் பேர் சொல்லுங்கள்.
தினம் சொல்லியவங்களாவே இருந்தாலும் கொஞ்சம் கோச்சிக்காம சொல்லுங்கள். என்ன பயமில்லை.
தமிழ் தெரியாது மாமா. தமிழ் தெரியாது மாமாவா? என் பேர் ரிஷாய். எனக்கு புரியலையே.
புதுசாக நம்ம லைவ் பார்க்குற சேனல் பார்க்குற யாராக இருந்தாலும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா சூப்பராக ஒரு லைக் விழுந்துடும். அண்ணா பசங்க என்ன பண்ணுறாங்க? பசங்க விளாண்டுட்டு இருக்காங்கம்மா.
அந்த கொசு நல்லா அடிச்சு போடுதுன்னா பறக்குதுடா.
அவரோட பேர் ரிஷி.
ரெண்டு பேரும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்.
நான்
கூடலூர்மா.
கூடலூர்
ரவுடி.
ஏய், இப்பெல்லாம்
கூடலூர் கூடலூர் ரவுடி மாமா.
கூடலூர் ரவுடியா?
கூடலூர் இஸ்மாயிலா? இல்லையே,
இல்லை இல்லை, இஸ்மாயில்லாம் இல்லை.
இஸ்மாயிலா இருக்க வாய்ப்பு இல்லையே.
இது இஸ்மாயில் இல்லை.
இல்ல இல்ல, நான் கொசு அடிச்சுட்டு சாப்பிடுறேன். ஏய், அதான்டா, நான் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு நீ கொசு கொசு எங்கேயாச்சும் வந்துச்சுன்னா அடி. நான் அதுக்கப்புறம் நான் அடிப்பேன். நீ சாப்பிடு.
ஓகே ஓகே, நீங்கள் கூடலூரா ப்ரோ? நான் தேனி தான்.
அப்படியே படுத்துட்டான்.
நான் தேனி அலிநகரம். கம்பம் பக்கம் கூடலூர். நான் தேனி அலிநகரம் தான் ரிஷி. நான் தேனி அலிநகரம் தான் ரிஷி. வாங்க. அண்ணி பக்கத்தில் இருக்காங்க. பிச்சு பிடியன் பிச்சு நசிக்கிறேன் நசிக்கி பிச்சிருவேங்கிறது அவங்க டைலாக். சாப்பிட்டியா? இல்லைம்மா, இதுக்கு மேலே தான் சாப்பிட்ணும். இப்போ தான் வேலை முடிஞ்சு வந்து உட்காந்து லைவ் போட்டுட்ருக்கேன். ஒரு half an hour live, half an hour live close பண்ணிடுவேன். டெய்லியுமே நைட்டு பதினோரு மணிக்கு லைவு போடுறேன். வாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய ஷார்ட்ஸில் போய் நீங்கள் மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா நான் அதை பார்த்துட்டு உங்களுக்கு சேனல் இருக்குல்ல, நீங்களும் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கன்னா நானும் சப்ஸ்கிரைப் பண்ணுறேன். நம்ம உறவுகள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. நன்றாக பேசுவோம், நல்லதே பேசுவோம், இன்றே பேசுவோம், இனிதே பேசுவோம். ரிஷி சாப்பிட்டீங்களா? ஹாய்மா லட்டுமா, ஹாய் அண்ணா, அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? அண்ணி அண்ணா பிரவீன் எப்படி இருக்கீங்க?
இந்த லட்டு புள்ள வர வர உன்னோட சேனலுக்கு வந்து
நல்லா இருக்கீங்களா? அம்மா தம்பி சாப்பிட்டாச்சா? நாங்கள் எல்லாம் நல்லா இருக்கோம்மா. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மச்சான் என்ன பண்ணுறாரு? வந்துட்டாராம்மா?
வர வர இந்த லட்டு புள்ள உன் சேனலுக்கு வருது, என் சேனலுக்கு வர மாட்டேங்குது.
சேனல் லைவுக்கு வரமாட்டீங்களாம்மா? கோவிக்கிறாங்க. கோச்சிக்கிட்டோம் கோச்சிக்கிட்டோம்.
இந்த கட்ட போறேன்.
வாங்க உறவுகளே, புதுசாக நம்ம லைவ் பார்க்குற யாரும் நம்ம சேனல் பார்க்குற யாரும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா நார்மலாக ஒரு லைக் விழுந்துடும்.
உன் கண்ணு தெரிஞ்சதுன்னா தப்பு.
நீ டக்குன்னு நீ சாப்பிடு, நீ சாப்பிட்டு எனக்கு சொல்லி நான்
எங்கே மச்சான்? மச்சான் ஆளவே காணோம். நான் பிச்சிடுவேன் அண்ணா. என்னத்த பரோட்டாவா? சாப்பிட்டேன் மாப்பிள்ள. என்ன சாப்பிட்டீங்க மச்சான்?
டேய் ஜன்னல்லாம் சாத்து.
விசி மச்சான் என்ன சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் லட்டுமா. மச்சான் சொல்கிறது நான் அண்ணா சொல்லிட்டேன். ஓகே, இரண்டுமே ஒன்று தான். நான் லைக் போட்டுட்டேன் மச்சான். ஓகேம்மா ஓகேம்மா.
பூனைக்குட்டி அங்க போய் ஜன்னலை சாத்திட்டு.
பணக்க லேட்டாக வருவது பதினொன்று பன்னெண்டு மணி வருவது. பணக்கா வருவேன் வர்றேன், சீக்கிரம் வாங்க.
ஏய்
பானக்கா லேட்டாக வருவது பதினொன்று பன்னெண்டு மணி வருவது. பண பானக்கா வர்றேன் வர்றேன் சீக்கிரம் வாங்க.
இல்ல அடிப்பா. ஆனா அது
ஆமாம் பிரவீன், ஆமாம் பிரவீன்.
ஆனா அது மேல பள்ளியில என்னடா கஷ்டமா இருக்கு. போட்டு போய் என்ன கடிக்குதுங்க. எனக்கு ஓ பாசிட்டிவ். மேலே மேலே.
வாங்க உறவுகளே, புதுசாக வர யாராக இருந்தாலும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா நார்மலாக ஒரு லைக் விழுந்துடும். நன்றாய் பேசுவோம், நல்லதே பேசுவோம், இன்றே பேசுவோம், இனிதே பேசுவோம். வாருங்கள் உறவுகளே. அண்ணா அன்னைக்கு வணக்கம் சொன்னேன்னு சொல்லிடுங்க அண்ணா. நீங்களே சொல்லிடுங்க பிரவீன்.
அவங்க லைவ்ல வந்து அவங்கள்ட்ட வந்து சொல்ல சொல்லு.
அவங்க லைவில் வந்து அவங்ககிட்ட சொல்லுவீங்களாம்.
ஏய், ரெண்டு பேர்த்தையும்
ஓ வாண்ட லைக் சொல்லிட்டு வணக்கம் சொல்லிட்டு அப்புறம் என் லைவுக்கு வர வேணாம்னு பாக்குறா.
தப்பிக்கலான்னு பார்க்குறீங்களா? சாரி மச்சான், அது தமிழ் கலாப்ஸ் ஆகுதா? என்னாச்சு தமிழ் கலாப்ஸ் ஆகுது? ஒரு டைப் மிஸ்டேக் ஆகுதாம்மா? சரிம்மா சரிம்மா. புதுசாக நம்ம சேனலுக்கு யாராவது நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக வர உறவுகள் யாராக இருந்தாலும் நன்றாய் பேசுவோம், நல்லதே பேசுவோம், இன்றே பேசுவோம், இனிதே பேசுவோம்.
குத்திக்கிச்சு அந்த பிரிண்டிங். இது கட்டாமலே இருக்கேன்ல அந்த சாரிய, அதனால அப்படியே.
உறவுகளே வாருங்கள், உறவுகளே பேசலாம், நன்றாய் பேசுவோம், நல்லதே பேசுவோம், இன்றே பேசுவோம், இனிதே பேசுவோம். பா, நூறு பேர்த்தில் தொண்ணூத்தொம்பது பேரை காணோம், ஒரு ஆள் மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கீங்க.
நூறு பேர் வந்தாங்களா?
நூறு பேர் வரல, அதான் தொண்ணூத்தொம்பது பேர் தான் காண போயிட்டாங்களே, எங்கே இருக்காங்கன்னு தெரியலையே.
அதானே பார்த்தேன். என்ன ஒரு ஆச்சரியம், நூறு பேர் வந்தாங்களா அப்படின்னு
பூனைக்குட்டி காலில் ஏறி விளாண்டுருந்து ஓடிடுச்சு.
பேசிக்கிட்டே இருந்தேன் யார்கிட்டயாவது ஏதாவது.
அப்படியெல்லாம் சொல்ல முடிந்தது சொல்லுங்க.
என் லைஃப்ல என்னால படிக்கவே முடியல.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுன்னு சொல்லுங்க.
அப்படியெல்லாம் வந்து ஓ சொல்ல முடியாதா? சரி ரைட்டு, சரி சரி ரைட்டு. இன்னைக்கு ஒரு கருப்பாடு மறுபடியும் சிக்கிக்கிச்சு.
இது முதுகு சொறிற தானே கண்டுபிடிச்சிட்டேன். இல்லைம்மா, நாங்கள் முதுகு சொரிய வாங்கலை, கையில் அரிச்சா சொரிஞ்சு கிடக்க வாங்கினோம். முதுகு சொரியமாக இருந்தால் அது முதுகு சொரியன்னு நான் சொல்லிடுவேன். எனக்கு முதுகு சொரிஞ்சு வீட்டில் மூணு பேர் இருக்காங்க.
ஆமா ஆமா.
நான் இன்னைக்கு அன்னி லைவுக்கு நான் லீவு லீவு போட்டுற முடியுமா உன்னால்? போட்டுருவியா பிரவீன்?
யார் லீவு? ஏய் பிச்சு புடுவேன் பிச்சு. ஏற்கனவே ஒரு நாள் லீவ் விட்டதுக்கு தான் நேற்று வச்சு செஞ்சேன். மரியாதையா வந்து சேரு.
இப்படி உட்காந்து கொட்டாயா விட்டுட்டு இருக்க உங்க மாமன் லைவுக்கு போவ, சாரி அண்ணன் லைவுக்கு போவ, ஃப்ரெஷ்ஷாக உட்காந்து பேசுறேன், என் லைவுக்கு வர மாட்டியா?
வாங்க, ஒரு மூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ சேனலுக்கு புதுசாக வர யாராவது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றாக பேசுவோம், நல்லதே பேசுவோம், இன்றே பேசுவோம், இனிதே பேசுவோம்.
ஐயய்ய,
வாருங்கள். ரிஷி எங்கே? ஆளவே காணோம், மெசேஜே காணோம். தூங்கிட்டீங்களா ரிஷி?
பாக்குற ரெண்டு மூணு பேராவது பாவம்ப்பா, கொஞ்சம் மெசேஜ் பண்ணுங்கப்பா.
போட மாட்றாங்க, யாருமே மெசேஜ் போட மாட்றாங்க.
மெசேஜ் போட மாட்டேங்க,
நைனா பாய் ஆளை காணோம், சேமதுர மச்சான் ஆளை காணோம், நம்ம சிலுக்கு ஆளை காணோம், இப்புவை சிலுக்கு, அப்புறம் இப்ராஹிமு, அப்புறம் பிரவீனா, இவங்களுக்கெல்லாம் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க நோட்டிஃபிகேஷன் போயிருக்கோம், அவங்க வந்திருப்பாங்க. எல்லோரும் என்னை ஏமாற்றிட்டாங்க. So sad. சிலுக்கு நான் வந்துட்டேன். சிலுக்கு வரலன்னு சொன்னேன் பிரவீன், சிலுக்கு வரலன்னு, ஆளை காணோன்னு சொன்னேன். உடனே சிலுக்குன்ற பேரை கூட மெசேஜ் வருது உன்கிட்ட இருந்து. சிலுக்கை பற்றி பேசுனேன் பிச்சு பிடிந்துச்சு.
சிக்கலாயிடுவேன்.
அழுகாத அழுகாத பிரவீன், அடிக்க மாட்டேன். வச்சுட்டேன் குச்சியை வச்சுட்டேன், அடிக்காத. சி அடிக்க மாட்டேன், அழுகாத. நெட்டு முடிந்து விட்டது.
ஒரு நேரம் அப்படித்தான் வருது.
சிலுக்கு நான் வந்துட்டேன். ரெண்டும் ஒன்று தானே மச்சான். நான் இன்னைக்கு லீவு.
அதுதான் படிச்சுட்டியே, அப்புறம் என்ன அதுவே
இல்லை திரும்ப போட்டுருது. சிலுக்கு என்னோட ஆள் பிரவீன், பிச்சிருவேன், நசிக்கிடுவேன். மச்சான் நீங்கள் கடையை விட்டு வர்றீங்களே, அப்போ நீங்கள் மத்தியானமாக போடலாமே மச்சான், டைம் இருக்கும்போது. நைட்டில் உங்களுக்கு டயர்டாக இருப்பீங்களே, தூங்குவீங்க. பானு அக்கா போதும் லைவ் போடுவோம் போடுவோம். இல்லைம்மா, நான் காலையில் எந்திரிச்சு கடைக்கு தேவைப்பட்ட ஜாமான்லாம் வாங்கி சாப்பாடெலாம் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன்னா, எடுத்துகிட்டு கடைக்கு போகும்போது பன்னெண்டு பதினொன்றரை பன்னெண்டு மணி ஆயிரும்.
கடையில
பன்னெண்டு மணிக்கு வேலைக்கு கடைக்கு போனோம்னா கடையில் வர கஸ்டமர் பார்த்துட்டு இருக்கணும். அடுத்து ஈவினிங் சில்லிக்கு ரெடி பண்ணணும். இந்த வேலையே எனக்கு சரியாக இருக்கும். அதனால் பகலில் லைவ் போடுறது கொஞ்சம் சிரமம். ஏன்னா கடையில் நான் லைவ் போட்டு உட்காந்தேன் அப்படின்னா நீங்கள் மெசேஜ் பண்ணுற உங்களுக்கு நான் பதில் பேசணும். உங்கள் யாருக்குமே பதில் பேசாமல் உங்கள் மெசேஜை படிக்காமல் நான் கண்டுக்காமல் இருந்தேன் அப்படின்னா யார் லைவுக்கு வருவாங்க? என்னடா அவன் பாட்டுக்கு பேசிகிட்டே இருக்கிறான், அவன் வேலையை பார்த்துட்டே இருக்கிறான், நம்ம எதுக்கு போயிட்டு அப்படின்ட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை தான் பார்ப்பாங்க. யாருமே நம்ம கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அதனால் பகலில் போடுறது கொஞ்சம் சிரமம்தான். இந்த ஆட்சி அண்ணன்
நெட்டு வந்துருச்சா?
ம்
நெட்டு கட் பண்ண ஆஃப் பண்ணி விட்டுருக்காங்க. மம்மு உங்க வாய் மட்டும் அடங்கவே அடங்காதா மம்மு?
இருபத்தி ஏழு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. புதுசாக வரவங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
லைவ் போயிட்டு இருக்குன்னு தெரியுதா இல்லையா?
நம்ம புதிய உறவுகள் யாராக இருந்தாலும் வாங்க. லைவு டெய்லி நைட்டு பதினோரு மணிக்கு போடுவேன் லைவு. நம்ம ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன், ஷார்ட்ஸில் போய் பாருங்கள். உங்கள் உங்களுக்கு சேனல் இருந்தால் நம்ம ஷார்ட்ஸில் போய் மெசேஜ் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்கள் சேனல் சப்போர்ட் பண்ணுறேன். நம்ம உறவுகள் எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வாங்க, லைவுக்கு வாங்க. நல்லபடியாக எதுவாக இருந்தாலும் பேசுங்க, மெசேஜ் பண்ணுங்கள். ஒரு உறவாக நல்லபடியாக பேசுங்க. எங்களுக்கு நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம். அன்னிக்கிட்ட சொல்லுங்க நான் லீவு. பிரவீன், நான் நசிக்கிறேன் பிரவீன். லீவுன்னு நான் சொல்லி நான் திட்டு வாங்குறதுக்கா?
ஏன் வேற கொஞ்சம் இல்லையா? இல்ல கேக்குறேன். காலையில ஸ்கூல் இருக்குன்னு ஞாபகம் இருக்கா இல்லையா உங்களுக்கு? மணி என்ன ஆகுது?
முத்து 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 வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? புதுக்கோட்டையிலிருந்து முத்து லைக் போட்டுட்டேன். வீட்டில் எல்லாரும் நலமாக இருக்காங்களா? Good night bro. என்னாச்சு முத்து ப்ரோ? வந்தீங்க, வந்தோடனே லைக் போட்டேன், எல்லாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டீங்க, குட் நைட்னு சொல்கிறீங்க.
ஒரே இது.
வாங்க ப்ரோ, கொஞ்சம் நேரம் பேசலாம். நான் ஏன் நானும் லீவுப்பா பிரவீன்.
யார் சொல்றா?
லட்டுமா
லட்டுமா நீ நேத்திக்கே லீவ் போட்ட, இனிமேலாம் லீவ் கொடுக்க முடியாது, பனிஷ்மெண்ட் இருக்கு அப்புறம். நீ ஆல்ரெடி சொல்லாமலே நேற்று லீவு.
நேற்று லைவ் வரல யாரும்.
லட்டுமா வரல, பிரவீன் முந்தா நேற்று வரல. எல்லாம் சௌரியத்துக்கு அதான் சொல்றல, ஸ்கூலுக்கு லீவ் போடுற மாதிரி எல்லாம் லீவ் போட்டுட்டு இருக்காங்க. பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் இங்க சரியா போகும். இது
பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா? வாங்கி ஒவ்வொரு குடத்துல இறக்கி வச்சுக்கோங்க. அடுத்த வருடம் பார்க்கலாம்னு சொல்லுங்க.
அடுத்த வருஷமா?
பூனைக்குட்டி காலை கடிச்சிக்கிட்டே இருக்கு. போய்
ஒன்பது மூணு ஒன்பது ஆறு.
புதுசாக நம்ம லைவுக்கு வர யாராக இருந்தாலும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்க்ரீன் டபுள் டச் பண்ணிங்கன்னா நார்மலாக ஒரு லைக் விழுந்துடும். வாங்க உறவுகளே, நன்றாய் பேசுவோம், நல்லதே பேசுவோம், இன்றே பேசுவோம், இனிதே பேசுவோம். உறவுகளே எல்லாரும் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? லட்டுமா தோசை லட்டுமா இல்லைன்னு சொல்லலைன்னு நினைக்கிறேன். பிரவீன் புரோட்டா சாப்பிட்டாரு. லட்டுமா நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? இன்னும் மூன்று நிமிடம் தான் உள்ள உள்ளது.
ஒன் ஹவர் ஆகுதா?
அரை மணி நேரத்துக்கு நான் ஆஃப் அன் ஹவர் தான் போடுறேன்.
ஏன் போடு, ஒன் ஹவர் போடு, என்ன இருக்கு?
நம்ம உறவினர்கள் யாருமே உள்ள வர மாட்டாங்க. நாராயணண்ணா
வருவாங்க, வெயிட் பண்ணுங்க, வருவாங்க. பொறுமை வேணும் லைவ் போடுறதுக்கெல்லாம்.
பொறுமை.
நான்லாம் வந்து யாருமே இல்லாம வடை சுட்டுட்டு இருந்தேன். உங்களுக்காவது நான் மூணு பேர் பேசுறாங்க.
எனக்கு லை லைவில் ஆளுங்க இல்லைன்னு சொல்லலை, என்னால் முடியல, எனக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குது.
அப்படி சொல்லு.
நான் இப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தால் கொட்டாய் விட்டுட்டே இருப்பேன். கொஞ்சமாச்சும் ரெஸ்ட் எடுத்தால் தான் கொஞ்சம் மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு நான் லைவு நாளையிலேருந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாகவே ஆரம்பிக்கிறேன். பதினோரு மணிக்கு தான் நாளையிலேருந்து ஒன் ஹவர் லைவ் போகிற மாதிரி பார்க்கலாம்.
நாளைக்கு பகல் கூட ஒரு லைவ் போட்டாலும்
அண்ணா பூனைக்குட்டி என்ன பண்ணுது? இது பண்ணுதா?
லைவ் போடுற போட்டாலும் போடுவேன்னு சொல்லு.
பூனைக்குட்டி எந்தனா பண்ணுது? பூனைக்குட்டி எந்தனா பண்ணுதா? பூனைக்குட்டி விளாண்டுட்டு இருக்குமா எல்லாமே. இன்னும் ஒரு நிமிஷம் தான் இருக்குது. லைவ் க்ளோஸ் பண்ணும்போது பூனைக்குட்டி என்ன பண்ணுதுன்னு காமிக்கிறேன். மச்சான் இன்னைக்கு சாம்பார் பீஃப் ரொட்டி. ஓகேம்மா ஓகேம்மா, பீஃப் ரொட்டி சூப்பராக இருக்குமே சாம்பாருக்கு. சாப்பிட போகிறாங்களா உங்கள் வீட்டில் எல்லாம்? மச்சான் சாப்பிடுங்க. என்ன செஞ்சுட்டு இருக்காங்க பானு அக்கா? பானு அக்கா லைவுக்கு கிளம்பிட்டு இருக்காங்க, வந்துடுவாங்க. நைனா பாய் வரலையே மச்சான். வரலம்மா, நைனா பாய் வரல, நைனா பாய் வரல, சிலுக்கு வரல, நம்ம சேமதுரை மச்சான் வரல, இப்பு மச்சான் வரல, நாராயணன் மச்சான் நாராயணண்ணா வரல.
லைவுக்கு கிளம்பிட்டு இருக்கிறேன்னா இல்லை கடையில இருந்து வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கேனா? ஏய், லைவு கிளம்பிட்டு இருக்கேன்னா கடையில இருந்து வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்கேனா?
அப்புறம் கடையிலேருந்து வந்துட்டு லைவுக்கு ஃப்ரெஷ் ஆகிட்டு இருக்காங்க. போகாதீங்க அண்ணா. ஏன் பிரவீன் என்னாச்சு?
நீ போகாத, வராங்க.
சரி சரி ஓகே மச்சான், கொஞ்சம் நேரம் படுங்க. இல்லைம்மா கொஞ்சம் டயர்டாக இருக்குது, ரிலாக்ஸாக கொஞ்சம் நானும் போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டேன் அப்படின்னா கொஞ்சம் நார்மலாக ரிலாக்ஸாக உட்காந்துருப்பேன். பிரவீன் எங்கே போனீங்க? ஆளையே காணோம், வாங்க சாப் சட்டுன்னு.
ஓகே உறவுகளே, பாய். மீண்டும் நன்றி. நாளை இரவு லைவில் சந்திப்போம். வீடியோ ஷார்ட்ஸ் போடுறேன், அதில் பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது குறைகள் இருந்தால் சொல்லுங்கள். எதிர்பார்த்த அளவுக்கு இருக்காது, நார்மலாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாமே நீங்கள் எதிர்பார்க்குறது எல்லாமே என்னால் கொடுக்க முடியல வீடியோ ஷார்ட்ஸில்.
போக போக சரியா போகும்.
எல்லாம் நீங்கள் பழகிக்கிங்க, இதே மாதிரி தான் வரும். லட்டு அம்மா, நான் லீவு போட்டுட்டேன், நம்ம ஊருக்கு போகலாம். நீங்கள் லீவு போட்டு ஊருக்கு போகலாமா பிரவீன்? நசிக்கிருவேன். ஓகே உறவுகளே, நன்றி, பாய். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். லைவுக்கு வந்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.